ஏன்னா இந்த ஃபில்டர் தண்ணின்னு குடிக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த கிட்னி பிரச்சனை வரும். ஏன்னா அதில் நீரில் இருக்க நீர்ச்சத்தெல்லாம் எடுத்துட்டு ஃபில்டர் பண்ணி அவங்க கொடுக்கறதுனால அதை குடித்த உடனே அந்த குடித்தவங்களுக்கு வயிறு வந்து கொஞ்சம் பெருசாகவே ஆகும். அதில் வந்து உயிர் சத்து நீர் சத்து இல்லை. அப்படியே குடிங்க,
அருமையாக இருக்கு.
அருமையாக தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குண்ணே. அது கொஞ்சம் இனிக்கும், இது இனிக்கலை, நல்லா இருக்கு சூப்பராக. தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு வாரோம். எந்த சளி தொல்லையும் கிடையாது, வேற எந்த ஒரு தொந்தரவும் நீரால் வரும் எந்த தொந்தரவும் கிடையாது.
இங்கே கோயில். ஆ ஆ
மக்கள் வந்து நாகரிகம் என்ற பேர்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதை சினிமாவில் காட்டுறாங்கல்ல, அதை பார்த்து மக்கள் வந்து அதுதான் உயர்ந்தது அப்படின்னு போயிடுறாங்க.
ஆ
ஆமாம், இப்போ சினிமாவில் ஒரு பொம்பளை புள்ள மஞ்சள் பூசிட்டு போனாங்கன்னா அவள் வந்து கிராமத்துக்காரி, அவளுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்ல வச்சிருவாங்க.
ஆ ஆ
அதே இது ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு வர வந்து எல்லாம் தெரிஞ்சவா, படித்தவா, நாகரிகமானவன்னு காட்டுவாங்க.
ஆ ஆ
ஆனால் வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணு போன பிறகு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டே இருக்கணும்னு அதுக்கு தான் தெரியும். போடாட்டா கிளை மூஞ்சி மாதிரி ஆகி போகணும்னே.
ஆ
அதை வந்து சிலர் புரிஞ்சு வெளியில் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம மக்கள் அதை யாரும் பின்பற்றுவதில்லை.
ஆ
இவங்க வந்து நாகரிக முகத்தில் வந்து மருத்துவ ரீதியாக முகத்தில் பெண்கள் மஞ்சள் பூசுவதே நிறுத்திட்டாங்க.
ஆ
ஆமாம், அது பூசினா வந்து ஒன்றும் தெரியாத உள்ள கிராமத்துக்காரின்னு ஒரு சினிமா மூலமாகவே இதை கட்டமைக்கிறாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துன்னா இந்த சினிமாவை வச்சு தான் மக்களை வந்து நல்ல நல்ல விஷயங்களை கூட இது மூட நம்பிக்கை, இது இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு மக்களை வந்து அந்த நல்ல விஷயங்களை வந்து தொடாம கைவிட வச்சிருந்தாங்க.
ம்
படித்தவங்களுக்கு இது வந்து அசிங்கம். ஏன்னா அவங்க வந்து இந்த கார்பரேட் கம்பெனிக்காரங்க பிறகு சம்பாதிக்கணும் இல்லைனா, படித்தவங்க இருக்காங்களானே, இவங்க பணத்தை போட்டு படிச்சுட்டு இவங்க உடம்பையும்
அண்ணே அதுக்கு ஆ ம் ஆ
அந்த படித்த படிப்பையும்
ஆ
யாரோ ஒரு கம்பெனிக்காரரு பெரும் பணக்காரர் ஆகுறதுக்கு தியாகம் பண்ணுதாங்க.
ம் ஆ
ஆமா, அதனால கார்பரேட் கம்பெனிகள்ல படிச்சவங்க, பெரிய பெரிய படிச்சு படிச்சவங்க வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்க ஒவ்வொருவரும் தியாகிகள் தான். அவங்க வேலைக்கு சேர்ந்த நாளை வந்து தியாகிகள் நாள்னு கொண்டாடலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தியாகிகள் நாளாக தான் இருக்கும். மீண்டும் மண்பானையில சாப்பிடுங்க, மண்பானையில தண்ணி வச்சு குடிங்க.
அபூர்வமாகி போச்சு மண்பானை.
மண்பானை வந்து செய்யறதுக்கு ஆள் இல்லை, அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களாம்ண்ணே. வெளிநாட்டில் அதிக சம்பளம் கிடைக்கும்.
ஆ
அதனால இங்க வந்து இருக்க மண் குயவர்கள் வந்து இந்த மண்பாண்டம் செய்த குயவர்கள் வந்து வெளிநாட்டில் போய் ராஜபோக வாழ்க்கை வாழ்றாங்களாம். அங்கேயும் சம்பளம் தான் வாங்குதாங்க.
ஆ
ஆமா, ஏம்னா நான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்க வந்து சுடுகாட்டில் தான் வாழணும். ஏம்னா அங்கதான் யாரும் இருக்க மாட்டாங்க உயிரோட.
ஆ ஆமாம்
எல்லாரும் நல்லா வாழணும்னு நினைக்க வந்து மக்களோட மக்களை வாழலாம்.
ஆமாம்.
இதுதான் நம்ம தத்துவம்.